தி கோட் படத்துல நடிச்ச அனுபவத்திலிருந்து மீள முடியாம தவிக்கிறாங்களா meenakshichaudhry. பிரபல மாடலாக வலம் வந்த meenakshichaudhry vijay ஆண்டனியோட கொலை அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமால அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து ஆர்ஜி பாலாஜியோட சிங்கப்பூர் சலூன் அப்படின்ற படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் இவங்க வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல விஜயோட நடிப்புல சமீபத்துல வெளியான the greatest of the all டைம்னு சொல்லக்கூடிய தி கோட் படத்துல நடிச்சாங்க. இந்த படம் வெளியாகி கலவையான விமர்சனங்கள் கிடைச்சிருந்தாலும் வெளியான 4 நாட்கள்லேயே 288 கோடி வசூல் பண்ணியிருந்துச்சு.
இந்த படத்துல தான் meenakshichaudhry டீஏஜிங் செய்யப்பட்ட விஜய்க்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து டான்ஸ் பண்ணக்கூடிய ஸ்பார்க் பாட்டும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இதன் மூலம் தான் ரசிகர்களை கவர்ந்து இழுத்தாங்க meenakshichaudhry. அதோட இந்த படத்தில் இவங்க விஜய்க்கு ஜோடியாக நடிக்க போகிறாங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே விஜயோட நடிக்கிறது ஒரு கனவு மாதிரி இருக்குது, கனவு மாதிரி இருக்குது அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் விஜயோட நடிச்ச அந்த அனுபவங்களை பகிர்ந்துட்டு வராங்க. அப்போதான் meenakshichaudhry இந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தி கோட் படத்தோட படப்பிடிப்பு உண்மையிலே கனவு இல்லை அப்படின்னும், நான் இன்னும் நிஜ வாழ்க்கைக்கு திரும்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படப்பிடிப்பை ஒரு சிறந்த அனுபவமா மாற்றி கொடுத்ததுக்கு இந்த படக்குழுவினருக்கு ஒட்டுமொத்தமாவே நான் thanks சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த srinidhi அப்படின்ற கேரக்டருக்கு கிடைச்ச அன்புக்கும் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு குறிப்பிட்டு படப்பிடிப்புல விஜயோட எடுத்துக்கிட்ட போட்டோக்கள் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க கனவு ஒரு பக்கம் இருக்கட்டும், டீஏஜிங் செய்யப்பட்ட விஜய்க்கும் meenakshichaudhryக்கும் ஜோடி பொருத்தம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.